ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. நான் அந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பண்ணியிருக்கேன். சத்து மாவை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு உருண்டை பண்ணியிருக்கேங்க. இது வந்து ராகி மாவில் வந்து இந்த டைப்பில் உருண்டை செய்வாங்க. நான் வந்து சத்து மாவில் ட்ரை பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி ரெண்டு ரெண்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இந்த சத்து மாவு உடைய ரெசிபி வந்து நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. வீடியோ கீழே நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். 20க்கு மேலே பொருள் அதில் ஆட் பண்ணி சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பேனில் 1 கப் சத்து மாவு எடுத்துக்கலாம். அதே கப்பில் 3/4 கப்பு நல்லா கொதிக்க வச்ச தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அல்லது கரண்டியோட பின்பாகத்தை வச்சு இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவை பிசைஞ்சுக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா அடை மாதிரி நம்ம செய்ய போகிறோம். அடை பக்குவத்துக்கு நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம். இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த மாவுக்கு வந்து 2 அடை வரும். இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டைகளாக பிடிச்சு நீங்கள் தோசைக்கல் சூடு பண்ணிவிட்டு நல்லா தட்டி அடை மாதிரி தட்டி ஆயில் கொஞ்சமாக ஊற்றி, ஆயில் அல்லது நெய் ஊற்றி நல்லா 2 பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்து தனியாக வச்சுருங்க, அது ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் 1/2 கப் வேர்க்கடலைங்க நான் வறுத்துட்டேன். சுத்தம் பண்ணணும். இந்த தோல்கள்லாம் எடுத்துட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தம் பண்ண வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. ரொம்ப அரைச்சிங்கன்னா எண்ணெய் விட்டுரும். பல்ஸ் மோடில் போட்டு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி வேர்க்கடலைங்க இந்த மாதிரி ஒரு பேனில் சேர்த்திக்கோங்க. இப்போ அந்த அடையெல்லாம் நல்லா ஆறி இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். அதை வந்து பீஸ் பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு இதையும் பல்ஸ் மோடில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அரைச்சிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு எதில் எடுத்தோமோ அதே கப்லைங்க 3/4 கப் வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா அந்த வெல்லத்தோடைய ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. லைட்டாக அரைச்சி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்திங்க. கால்சியம் அண்ட் வைட்டமின் எல்லா விதமான சத்துக்களும் இதில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை வந்து கையில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட வீடியோக்கு அது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.